ஓம் சாந்தி. 28/7/2024 காலை முரளி. ஓம் சாந்தி. அவ்யக்த BAPDADA ரிவைஸ் 31/12/2000 மதுபன். தலைப்பு: லாபக்கணக்கை சேமிப்பு செய்து இடைவிடாத மகாதானி ஆகுங்கள். இன்று புதுயுக படைப்பாளர் தன்னுடைய புதுயுக அதிகாரி குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். இன்று பழைய உலகில் சாதாரணமாக இருக்கின்றீர்கள் மற்றும் நாளை புதிய யுகத்தில் ராஜ்ய அதிகாரியாக பூஜைக்குரியவராக இருப்பீர்கள். இன்று மற்றும் நாளையினுடைய விளையாட்டாகும். இன்று என்னவாக இருக்கின்றீர்கள், மேலும் நாளை என்னவாக ஆகின்றீர்கள்? எந்த குழந்தைகள் ஒப்பற்ற ஞான சொரூப ஆத்மாக்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு முன்னால் வரக்கூடிய வருங்காலம் கூட இன்றைய பொழுது போல அந்த அளவு தெளிவாக இருக்கும். நீங்கள் அனைவரும் புது வருடத்தை கொண்டாட வந்திருக்கிறீர்கள். ஆனால் BAPDADA புது யுகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். புது வருடத்திலோ ஒவ்வொருவரும் அவரவருடைய புதிய திட்டத்தை உருவாக்கியிருப்பீர்கள். இன்று பழைய வருடத்தின் முடிவாகும். லௌகீகம் சேவையும் செய்ய வேண்டும், சேமிப்பும் செய்ய வேண்டும். லௌகீகம் மற்றும் அலௌகிக பரிவாரத்தில் சம்பந்தம் தொடர்பை கூட பராமரித்தார்கள். BAPDADA மற்றும் அம்மா இணைந்து அனைவருடைய சேமிப்பு கணக்கை பார்த்தார்கள். சிக்கனம் செய்து எவ்வளவு சேமிப்பு செய்யப்பட்டுள்ளது என்பதை பார்த்தார்கள். பாபா எந்த அளவு இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு இல்லை, குறை இருக்கிறது, அதற்கு என்ன காரணம் என்று கேட்டார்கள். ஆகவே அதற்கு மம்மா அவர்கள் பதில் சொல்கிறார்கள். நினைவினுடைய பாடத்தில் சில குழந்தைகளினுடைய லட்சியம் கூட நன்றாக உள்ளது, முயற்சி கூட நன்றாக உள்ளது. பிறகு சேமிப்புடைய கணக்கு எந்த அளவு இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு இல்லை என்று சொல்கிறார்கள். இரண்டாவது, சேவையை பற்றிய உரையாடல் நடக்கின்றது. மூன்றாவது, சேவை செய்யக்கூடியவருடைய சேமிப்பு கணக்கு எவ்வாறு அதிகரிக்க வேண்டும் என்பதை BAPDADA தாய் ஜெகதம்பாவிற்கு காண்பித்தார்கள். எனவே சேமிப்பு கணக்கை சோதனை செய்யுங்கள். சமயம், சங்கல்பம், சேவை, சம்பந்தம், தொடர்பு, அன்பு, திருப்தியின் மூலம் சேவை எவ்வளவு ஆனது. இன்று தீயது எதுவும் நடக்கவில்லை. சிரேஷ்ட சங்கல்பத்தின் மூலம் சேவையின் கணக்கு எவ்வளவு சேமிப்பானது. எத்தனை ஆத்மாக்களுக்கு ஏதாவது ஒரு செயல் மூலம் சுகம் கொடுத்தேன். இப்படி விதவிதமாக சோதனை செய்ய வேண்டும். தன்னைத்தானே சோதனை செய்யுங்கள் என்று கூறுகிறார். இந்த புது வருடத்தில் என்ன செய்ய வேண்டும்? மனதாலோ வார்த்தையாலோ கர்மத்தாலோ என்ன செய்ய வேண்டும்?
அதை செய்யுங்கள். ஆனால் நேரத்தின் அனுசாரம் மனதில் நான் இடைவிடாத மகாதானி ஆகியே தீருவேன் என்ற இந்த ஆர்வம் இருக்க வேண்டும். மனதால் சக்திகளின் தானம், வார்த்தைகளால் ஞானத்தின் தானம் மற்றும் தன்னுடைய கர்மத்தினால் குணதானம். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் குணதானம் செய்ய வேண்டும். பிரம்ம பாபா செய்து காட்டினார். அதனால்தான் அர்ஜுனன் என்று கூட பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தந்தை கூறுகின்றார், புது வருடத்தில் நாலாபுறமும் உள்ள குழந்தைகளையும் உள்நாட்டு வெளிநாட்டு குழந்தைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்மை BAPDADA நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய உத்தரவின்படி ஒவ்வொரு அடியும் எடுத்து வைத்து கொண்டிருக்கிறோம் என்ற இந்த தாரணையை அனைவரும் செய்ய வேண்டும். செய்பவர் செய்விப்ப பாபா, நான் நிமித்தம்தான். அப்படி இருந்தால் சதா மகாதானி ஆகிவிடலாம். நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்கள் அல்லவா? ஆனால் அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். வள்ளலின் குழந்தைகள் ஒவ்வொருவரும் வள்ளலாகிவிடுங்கள் என்ற இந்த உள்ளத்தின் ஆசை இப்பொழுதும் BAPDADA விற்கு இருக்கின்றது. வரதானம் பிராப்தி சுரூபம் ஆகி ஏன் என்ன என்ற கேள்விகளில் இருந்து கடந்து இருக்கக்கூடிய சதா மகிழ்ச்சியானவராகுக. ஸ்லோகன்: பரமாத்ம அன்பில் மூழ்கி இருந்தீர்கள் என்றால் மாயாவினுடைய கவர்ச்சி சமாப்தியாகிவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தந்தை இன்றைய முரளி முழுவதும் சேமிப்பு கணக்கை பற்றி தான் சொல்கின்றார். அதனை சற்று பார்ப்போம். நினைவு மூலம் கூட சேமிப்பு செய்ய வேண்டும். சேமிப்பு கணக்கே உருவாகிறது. இரண்டாவது, சேவையை பற்றி உரையாடல் நடந்தது. சேவையோ அதிகமாக செய்கிறார்கள். பகல் இரவு பிஸியாக இருக்கின்றார்கள். மிகவும் நல்ல நல்ல திட்டங்களையும் உருவாக்குகிறார்கள். மேலும் சேவையில் வளர்ச்சியும் மிகவும் நன்றாக ஆகிக் கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் திருப்தியும் கிடைக்கிறது. மேலும் சுயத்தினுடைய உள்ளத்தின் திருப்தியே பலமாகும் மற்றும் அனைவருடைய திருப்தியும் பலனாகும். ஒருவேளை சேவை செய்திருக்கிறீர்கள், உழைப்பு மற்றும் நேரத்தை ஈடுபடுத்தியிருக்கிறீர்கள் என்றால் உள்ளத்தில் திருப்தியை அனுபவம் செய்திருக்க வேண்டும். உள்ளத்தில் திருப்தியின் அலைய அனுபவம் ஆக வேண்டும். சேவை செய்தார்கள் மற்றும் அதனுடைய முடிவில் என்னுடைய உழைப்பு என்றோ அல்லது நான் செய்தேன் நான் என்று ஸ்வீகாரம் செய்துவிட்டார்கள்.
சேவையினுடைய பழத்தை சாப்பிட்டு விட்டார்கள் என்றால் என்ன அர்த்தம்? சேமிப்பு ஆகவில்லை, BAPDADA செய்ய வைத்தார்கள். அப்படித்தான் இருக்க வேண்டும். இந்த விதிப்படி சேவை செய்யுங்கள், சேமிப்பு கணக்கை சோதனை செய்யுங்கள். முழு நாளில் தவறு செய்யவில்லை, ஆனால் சமயம், சங்கல்பம், சேவை, சம்பந்தம், தொடர்பில் அன்பு, திருப்தியின் மூலம் சேமிப்பு எவ்வளவு ஆனது. இன்று தீயது எதுவும் நடக்கவில்லை, யாருக்கும் துக்கம் கொடுக்கவில்லை என்று இதை மட்டும் குழந்தைகள் சோதனை செய்கிறார்கள். ஆகவே சிரேஷ்ட சங்கல்பத்தின் மூலம் சேவையின் கணக்கு எவ்வளவு சேமிப்பு ஆனது என்று தன்னைத்தானே சோதனை செய்து விருத்தியாக்குங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய தலைப்பிலேயே பவா இடைவிடாத மகாதானி ஆகுங்கள் என்று சொல்கிறார். இதை சற்று பார்ப்போம். இந்த புது வருடத்தில் என்ன செய்ய வேண்டும்? மனதாலோ வார்த்தையாலோ கர்மத்தினாலோ என்ன செய்ய வேண்டுமானாலும் செய்யுங்கள். ஆனால் நேரத்தின் அனுசாரம் மனதில் நான் இடைவிடாத மகாதானி ஆகியே தீர வேண்டும். இந்த ஆர்வம் இருக்க வேண்டும். இடைவிடாத மகாதானி, வெறும் மகாதானி அல்ல, இடைவிடாத மகாதானி ஆக வேண்டும். மனதால் சக்திகளின் தானம், வார்த்தைகளால் ஞானத்தின் தானம் மற்றும் தன்னுடைய கர்மத்தினால் குணதானம் செய்ய வேண்டும். தற்சமயத்தில் உலகத்தில் அது பிராமண பரிவாரத்தின் உலகத்திலோ அஞ்ஞானிகளின் உலகத்திலோ கேட்பதற்கு பதிலாக பார்க்க விரும்புகிறார்கள், பார்த்து செய்வதற்கு விரும்புகின்றார்கள். உங்களுக்கு ஏன் சகஜமாக உள்ளது? பிரம்மபாபாவை கர்மத்தில் குணதாரணை மூர்த்தியாக பார்த்தீர்கள், ஞானதானமோ செய்யத்தான் செய்கிறீர்கள். ஆனால் இந்த வருடத்தில் விசேஷமாக ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் குணதானம், அதாவது தன்னுடைய வாழ்க்கையின் குணத்தின் மூலம் சகயோகம் கொடுக்க வேண்டும் என்ற கவனம் கொடுங்கள். பிராமணர்களுக்கு தானமோ செய்ய மாட்டார்கள் அல்லவா, சகயோகம் கொடுங்கள், என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும். பிரம்ம பாபாவை பாருங்கள், இதில் பிறரை பார்க்காதீர்கள். யார் முதல் முயற்சி எடுத்து தன்னை நிமித்தம் ஆக்குவார்களோ அவர்கள் அர்ஜுனன் ஆவார்கள் என்பது பிரம்ம பாபாவுடைய ஸ்லோகனாக இருந்தது. ஆகவே முதல் நம்பரில் வருவதற்கு கை உயர்த்துகிறீர்களா? ஆகவே என்ன லட்சியம் வைப்பீர்கள்? இடைவிடாத குணதானம் செய்பவர் உறுதியானவராக வேண்டும். ஒருவர் எவ்வளவு அசைத்தாலும் அசைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட லட்சியம் வையுங்கள். ஓம் சாந்தி.
அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. உன் காந்தம் போன்ற அன்பு உடனே வேகமாக பாராய் முழு உலகும் நேரே வந்ததிங்கே. உன் பாதம் தேடி பூமி பின்தொடர தொடங்குதே. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. விரும்பும் அனைத்தும் அடைந்தோம், பேரும் அதிர்ஷ்டம் இதுவே. இத்தனை அனுபவங்கள் அத்தனை செல்வங்கள் அடைந்தோம். பரமாத்ம ஞானம் மனங்களை பரிசுத்தம் ஆக்கியே என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றியமைத்தவன் இம்மண்ணை மாற்றினார். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. கொடுந்தீயில் உலகம் வேக, கடுந்தீயில் தேருக்கள் எரிய, அரும்பு வாடி போக, கருகி போன பூக்கள் உயிரோட்ட வந்த அன்பு குளிர் தீபமானதே. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினார். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு.